வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு முக்கியமான செய்திகள் என்ன அப்படிங்கிறத ஷார்ட்டா ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ், எலான் மஸ்க்கு சொந்தமான டெஸ்லா இந்தியாவில் இருக்கிற ஒரு கம்பெனி மேல ட்ரேட்மார்க் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட் கேஸ் போட்டு வின் பண்ணியிருக்காங்க. டெல்லி உயர்நீதிமன்றம் டெஸ்லா பவர் இந்தியா அப்படின்ற நிறுவனத்துக்கு டெஸ்லா அப்படின்ற பெயரை இனிமேல் நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த கேஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசத்திலேயே தொடங்கப்பட்டது. அமெரிக்காவை சேர்ந்த டெஸ்லா நிறுவனம், அதாவது எலான் மஸ்குடைய கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியால குருகிராம் அப்படின்ற பகுதியில டெஸ்லா பவர் இந்தியா அப்படின்ற ஒரு கம்பெனி இருக்கு. அவங்க வந்து எங்களுடைய டெஸ்லா அப்படின்ற பேரை யூஸ் பண்ணி எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வித்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரேட்மார்க் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட் கேஸை தொடுக்கிறாங்க. அந்த கேஸ்ல அவங்க சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, டெஸ்லா பவர் இந்தியா அப்படின்ற நிறுவனம் எங்களுடைய பிராண்ட் பேர், அதாவது டெஸ்லான்ற பேரை யூஸ் பண்ணி அவங்க எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்து இந்தியாவில விற்பனை செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த கேஸை வந்து தொடுக்கிறாங்க. டெஸ்லா இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த டெஸ்லா பவர் இந்தியா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே டெஸ்லா பவர் யூஎஸ்ஏ அப்படின்ற பேர்ல அமெரிக்காலையும் இந்தியாலையும் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சேல் பண்றதுக்கு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுத்தாங்க. அப்பவே நீங்க இதெல்லாம் பண்ணாதீங்க, சீசன் டெசிஸ்ட் அப்படின்ற நோட்டீஸை நாங்க அனுப்பி இதை நீங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்க நோட்டீஸ் எல்லாம் அனுப்பியிருந்தோம். ஆனாலும் அவங்க கேட்கிற மாதிரி இல்லை, தொடர்ந்து எங்களோட பேர் அந்த டெஸ்லான்ற பேரை பயன்படுத்தி இ ஸ்கூட்டர்களை சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இந்தியாக்குள்ள இப்ப நாங்க வரும்போது டெஸ்லா அப்படின்ற பேர்ல டெஸ்லா பவர் இந்தியா, அப்புறம் நாங்க இருக்கோம் அப்படின்ற சுச்சுவேஷன்ல எங்களுடைய பிராண்ட் இதனால ஸ்பாயில் ஆகுது அப்படின்னு சொல்லி தான் இந்த கேஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த கேஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே இவங்க வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்திருந்தாங்க இல்லையா, அதுக்கு பதில் சொல்லி இந்த டெஸ்லா பவர் இந்தியா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சரி நாங்க இனிமேல் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை மேனுஃபேக்சர் பண்ண மாட்டோம், மற்ற நிறுவனங்களோட ஈவிக்களை டெஸ்லா பவர் யூஎஸ்ஏ அப்படின்ற பெயர்ல விற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல உத்தரவாதம் கொடுத்திருந்தாங்க. கொடுத்துட்டு அதை பத்தி கவலைப்படாம அவங்க வந்து வழக்கம் போல எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ஸ்கூட்டர்ஸ் எல்லாம் விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதை பார்த்த டெஸ்லா இதுக்கான ப்ரூஃப் எல்லாம் எடுத்துட்டு போய் மறுபடியும் கோர்ட்ல கொடுக்குறாங்க. ஸோ இதை தொடர்ந்து தான் நீதிமன்றம் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கு. ஜஸ்டிஸ் தேஜஸ் காரியா தலைமையிலான அமர்வு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா, ஏற்கனவே இந்த மாதிரி உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, கொடுத்து நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்க கோர்ட்ல சொல்லிட்டு மறுபடியும் போய் விற்கிறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வந்து கோர்ட்டை அவமதிக்கிற மாதிரி தானே. ஸோ நீங்க ஒண்ணு பண்ணுங்க, உங்களுடைய இ வெஹிக்கிள்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி முழுசா எங்களுக்கு ஒரு அஃபிடவிட் வந்து நீங்க தாக்கல் பண்ணுங்க, ஐ மீன் சப்மிட் பண்ணுங்க. எத்தனை மாடல் இப்ப வரைக்கும் வித்திருக்கீங்க, எத்தனை மாடல் லான்ச் பண்ணிருக்கீங்க, எத்தனை மாடல் இன்னும் கையில வச்சிருக்கீங்க, எந்தெந்த டீலர் மூலமா நீங்க உங்களுடைய பைக்ஸை வித்திருக்கீங்க, இன்னும் உங்க கையில எவ்வளவு ஸ்டாக் இருக்கு, இன்னும் என்னென்ன மாதிரியான வண்டியெல்லாம் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் என்னென்ன வண்டியெல்லாம் இந்த டெஸ்லா அப்படின்ற பேர்ல, அதாவது டெஸ்லா பவர் இந்தியா அப்படிங்கிற பேர்ல விற்கிறதுக்கு பிளான் பண்ணிருக்கீங்கன்னு டோட்டல் ஹிஸ்டரியை கொடுங்க, இனிமேல் உங்களை இப்படியே விட்டு வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. So this is actually a win for Tesla. Elon மஸ்குடைய டெஸ்லாக்கு ஒரு பெரிய வின் தான். பட் ஸ்டில் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது ஒரு இடைக்கால வெற்றி தான். இனி அடுத்தடுத்து இது ஹைகோர்ட்ல தான் இதை சொல்லியிருக்காங்கன்ற சுச்சுவேஷன்ல அடுத்தது இந்த Tesla power India supreme court போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்கு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த நியூஸ், இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல க்ரூட் ஆயிலோட பிரைஸ் தொடர்ந்து மாறிட்டே இருக்கும் அப்படிங்கறத நம்ம அடிக்கடி பார்க்குற விஷயம் தான். ஆனா இந்த வாரம் நடந்த சில அரசியல் சம்பவங்கள் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, குறிப்பா உக்ரைன் ரஷ்யாவுடைய பீஸ் டீல் தொடர்பான அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பான முன்னேற்றங்கள்லாம் வந்திருக்கிறது ஆயில் மார்க்கெட்டை ரொம்ப பெருசா பாதிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். புதன்கிழமை ஆயில் பிரைசஸ் வந்து கொஞ்சம் ஏறுச்சு. எவ்வளவு அப்படின்னா பிரெண்ட் க்ரூட் வந்து நைன்டீன் சென்ஸும் டபிள்யூடிஐ க்ரூட் வந்து ஃபோர்டீன் சென்ஸும் ஏறி இருந்தது. ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு மாசத்துல இல்லாத அளவுக்கு எயிட்டி நைன் சென்ஸ் ஏறக்குறைய ஒரு டாலர் வரைக்கும் விழுந்தது. இந்த இந்த டாலர் பிளக்சுவேஷன் அப்படிங்கிறது க்ரூட் ஆயிலை பொறுத்த வரைக்கும் பொதுவா இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படின்னாலும் இப்ப உயர்ந்திருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா உக்ரைன் ரஷ்யாவுடைய அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பான அந்த டீல் ஃபைனலைஸ் ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு, அதுக்கான ஸ்ட்ராங்கான சைன்ஸ் தெரியுது அப்படிங்கிறது தான் முக்கியமான காரணமா இருக்கு. உக்ரைன் பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி யூரோப்பியன் லீடர்ஸ்க்கு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யூஎஸ் பேக்டு பீஸ் பிளான் ஒன்று ரெடியா இருக்கு, அதுல டிஸ்அக்ரிமெண்ட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா தான் இருக்கு, அதனால அமைதியா போயிடலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சிக்னலா கிடைச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, வார் முடிஞ்சிரும், வார் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ரஷ்யாட்ட இருந்து க்ரூட் ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்ற சாங்ஷன்ஸும் முடியறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. சாங்ஷன்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ரஷ்யன் ஆயில் மீண்டும் உலக சந்தைக்கு ஃபுல் வால்யூம்ல அவங்க அவங்களுடைய சேல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. சப்ளை அதிகமாயிடுச்சு அப்படின்னா ஆயில் பிரைசஸ் நேச்சுரலி குறையறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஸோ இந்த டீல் ஃபைனல் ஆயிடுச்சு அப்படின்னா ரஷ்யா மீது இருக்கக்கூடிய அந்த வெஸ்டர்ன் சாங்ஷன்ஸ் எல்லாமே நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதுனால டபிள்யூடிஐ க்ரூட் வந்து ஐம்பத்தஞ்சு டாலர் வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தகவல்கள் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இருந்து வர்றதை நம்ம பார்க்க முடியுது. பட் ஸ்டில் இப்போதைக்கு அது வெயிட் அண்ட் வாட்ச் மோட் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கு அப்படிங்கிற தகவல்களையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தன்னுடைய பிரதிநிதிகளை அனுப்பி நான் புட்டின் அண்ட் உக்ரைன் அதிகாரிகளையும் சந்திச்சு இந்த விஷயங்கள், அதாவது இந்த வார் விஷயம் தொடர்பா தனித்தனியா சந்திக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. ஸோ ஜெலன்ஸ்கி அடுத்த சில நாட்கள்ல யூஎஸ் பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த வாருக்கான பீஸ் டீல் அப்படிங்கிறது நெருங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமா மார்க்கெட் பாக்குது. இப்போ அமெரிக்கா வந்து இந்தியா மேல போட்டிருக்கக்கூடிய சாங்ஷன், அதாவது ரஷ்யன் கம்பெனி மேல ரஷ்யால ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்னு போட்டிருக்கக்கூடிய அந்த சாங்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் கம்பெனிஸ் ரஷ்யாட்ட இருந்து ஆயில் இம்போர்ட் பண்றதை குறைச்சிட்டாங்க.
ஏறக்குறைய மூணு வருஷத்துல இல்லாத அளவுக்கு இந்த டிசம்பர்ல ரஷ்யன் ஆயில் இம்போர்ட் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. நமக்கு இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா இந்தியா ரஷ்யாட்ட இருந்து அதிக டிஸ்கவுண்ட்ல ஆயில் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பீஸ் டீல் அப்படிங்கிறது ஒன்று ஃபைனலைஸ் ஆகுது அப்படின்னா சாங்ஷன்ஸ் வந்து ரிமூவ் ஆகும், டிஸ்கவுண்ட் குறையும், மார்க்கெட் நார்மலைஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இன்னும் சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இந்த பீஸ் டாக்ஸ் அப்படிங்கிற விஷயத்த ஆயில் மார்க்கெட் ரொம்ப சென்சிட்டிவா பார்த்துட்டு இருக்கு. டீல் ஃபைனலைஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஆயில் பிரைசஸ் கீழே அதிகமாக விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ அது என்னங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ அடுத்த ரொம்ப முக்கியமான நியூஸ், இந்தியாவில் tata sierra மறுபடியும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்திய ஆட்டோமொபைல் மார்க்கெட்ல ஒரு பெரும் கவனம் ஈர்த்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்னே நம்ம சொல்லலாம். டாடா மோட்டார்ஸ் நைன்டீன் நைன்டிஸ்ல பிரபலமாக இருந்த அந்த சியாரா பிராண்டை மறுபடியும் கொண்டு வந்திருக்காங்க. Two thousand twenty five Sierra S U V அப்படின்ற பேர்ல கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மாடலுடைய லான்ச் பிரைஸ் அப்படிங்கிறது eleven lakh forty nine thousand rupees அப்படின்னு சொல்றாங்க. அது கூட நீங்க ரோட் டேக்ஸ் அது இதுன்னு எல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஏறக்குறைய பேஸ் பிரைஸ் அப்படிங்கிறது இன்ட்ரோடக்டரி பிரைஸ் ஒரு பதினாலு லட்சம் ரூபாய், கூட ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் சேர்த்திட்டா இன்சூரன்ஸ் எல்லாம் சேர்த்திட்டோம் அப்படின்னா ஒரு பதினாலு லட்சம் ரூபாயில இந்த வண்டியோட பிரைஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இதுல ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நைன்டீன் நைன்டிஸ்ல இருந்த இந்த ஐகானிக் மாடலை கம்ப்ளீட்டா ரீஇன்ஜினியரிங் பண்ணி மறுபடியும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி செக்மெண்ட்ல லான்ச் பண்ணியிருக்காங்க. பட் டாடா சைடு என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு பிரீமியம் கார்ல என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ அது எல்லாத்தையும் நாங்க இந்த கார்ல கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு மிட் சைஸ் எஸ்யூவின்னு நாங்க சொல்ல மாட்டோம், இது வந்து ஒரு பிரீமியம் மிட் சைஸ் எஸ்யூவி அப்படின்னு தான் நாங்க இதை பொசிஷன் பண்றோம் அப்படின்னு சொல்லி டாடா மோட்டார்ஸ் தரப்புல சொல்லியிருக்காங்க. ஸோ புக்கிங்ஸ் வந்து டிசம்பர் பதினாறாம் தேதி ஆரம்பிக்குது. ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து அதோடைய டெலிவரிஸ் தொடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கார் அப்படிங்கிறது வந்து Kia Seltos, Creta, Hyundai Creta, Maruti Brezza, மகேந்திராவோட Scorpio மாதிரியான பாப்புலர் மாடல்ஸ்க்கு கம்ப்ளீட்டா டஃப் கொடுக்கும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனா இருக்கு. ஸோ இதோடைய டோட்டல் வேரியன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டோட்டலா ஏழு வேரியன்ட்ல இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. Smart plus, pure, pure plus, adventure, adventure plus and accomplished அப்படின்னு சொல்லி ஏழு வேரியன்ட், ஆறு கலர் தீம்ல இதை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம dark edition, all black, completely black edition வந்து கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கூடிய சீக்கிரம் லான்ச் பண்றதுல ரெண்டு மூணு விஷயம் இருக்கு. அடுத்த வருஷமே இவி லான்ச் பண்றதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆல் வீல் டிரைவ் கார்ஸும் வந்து இதே சியரா மாடல்ல வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Diesel and petrol with manual and automatic, totally three types of engine இதுல கொடுத்திருக்காங்க. கூடிய விரைவில் இந்த ஆல் வீல் டிரைவ் வரும் அப்படின்னு சொல்லி டாடா தரப்புல இருந்து சொல்லியிருந்தாலும் சில டீலர்ஸ் வந்து இப்பவே உங்களுடைய எக்ஸ்பிரஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்காக நீங்க ஒரு பதினோராயிரம் ரூபாய் கட்டுங்க, so let people know that இந்த டாடா சியராக்கு எவ்வளவு ஒரு வேல்யூ இருக்கு, எத்தனை பேர் இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத காட்டுறதுக்காக நிறைய டீலர்ஸ் வந்து லெவன் தௌசண்ட் ருபீஸ் ஒரு டோக்கன் அமௌண்ட்டா வாங்கி, இந்த இது புக்கிங் கிடையாது, பட் டோக்கன் அமௌண்ட்டா வாங்குறாங்க. பட் புக்கிங் வரும்போது இவங்களோட இந்த பணத்தை அதை எடுத்துப்போம் அப்படின்ற மாதிரி நிறைய டீலர்ஸ் வந்து இந்த பணத்தை கலெக்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான செய்தியும் வந்திருக்கு. இதை வந்து பொதுவா நம்ம எங்க பார்ப்போம் அப்படின்னா டொயோட்டால பார்ப்போம். டொயோட்டால வந்து ஒரு காரை லான்ச் பண்றாங்க அப்படின்னா அது என்ன கார்னு கூட தெரியாது, என்ன பேர்னு கூட தெரியாது. டொயோட்டால ஒரு கார் வருது அப்படின்னா உடனே போய் புக் பண்ணிட்டு வந்தவங்களெல்லாம் நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். அது என்ன காருப்பா, செடானா இல்ல ஹேஷ்பேக்கா அப்படின்னு கேட்டா கூட டொயோட்டால கார் வருது, புது கார் வருது, ஸோ லான்ச் பண்றாங்க, அதை நான் போய் புக் பண்ணிட்டு வந்துட்டேன்னு நிறைய பேர் சொல்லி நானே கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ டொயோட்டாக்கு ஈக்குவலா டாடா மோட்டார்ஸ்க்கும் அதே மாதிரியான ஒரு ஒரு ரேஞ்ச் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம் இந்த விஷயத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. So Tata Sierra old nostalgia plus new technology எந்த அளவுக்கு ஹிட்டா இருக்கும் அப்படிங்கிறத இனி எல்லாரும் டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சிடும். So let's wait and see. So இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.